அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கிர பகவான் மே 19ஆம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். வரும் மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசியில 3 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் இந்த ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கலத்தரக்காரகன், சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீனராசி அன்பர்களுக்கு உங்க அஷ்டமாதிபதியும் முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்து அதிபதியும் கடந்த காலகட்டங்கள்ல தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கார். உங்க ராசி அதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான குரு பகவானோடையும் உங்க 6ஆம் பாவகத்து அதிபதியோடையும் சேர்க்கை பெற்று சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். உங்க அஷ்டமாதிபதி உபஜயஸ்தானம் 3ஆம் இடத்துல மறையிறார். இது ஒரு வகையில மீனராசி அன்பர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்களை தான் கொடுக்க போகுது. எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல நீங்கும். சகோதர வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல ENT problem கொடுக்கலாம். அதே மாதிரி முத்திரை, கையெழுத்து, கைரேகை இது மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்க பாருங்க. யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். கையெழுத்து சார்ந்த பாவகமும் இதேதான். இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த மாதிரியான அமைப்புகளை ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம், தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க வாங்கும் இடத்துலயோ வீட்டுலயோ ஏதாவது பிரச்சனை இருக்கா, வில்லங்கம் இருக்கா, அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கோங்க. பத்திரப்பதிவு பண்ணும்போதும் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க இல்லை முன்னின்னு பணம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நீண்ட காலமாக இருந்த ஆரோக்கிய குறைபாடுகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு இல்லையா? கலைத்துறையில நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும், எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எழுத்து நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் பிறக்கும். அழகான குரல் வளம் இருக்கும். கம்ப்யூட்டர், வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு சார்ந்த அனுகூலங்கள் இருக்கும். அரசு வகையில நீண்ட காலமா இழுபறியா இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். சாஸ்திர ஞானம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நல்ல புத்தி கூர்மை, அறிவுத்திறன் இருக்கும். கோவில் திருப்பணிகளை எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் இந்த மூன்றாம் இடம். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். சகோதர உறவுக்கு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுக்கும். புதுசா எதையாவது உருவாக்கக்கூடிய ஆர்வம் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. குறிப்பா ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இது மாதிரி சென்று வரக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜிம் வச்சிருக்கவங்க, விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். உங்க சுய முயற்சியினால ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு உண்டாகும். இந்த காலகட்டத்துல பிரச்சனைகள் இல்லாம இருக்க நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா, திங்கட்கிழமை தினங்கள்ல சிவாலய வழிபாடு செய்யறதும், வெள்ளிக்கிழமை தினங்கள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.